Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி சப்பாத்தி, பூரி, நான் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சைடிஷ் ரெசிபி செம்மையாக இருக்கும். அதுவும் சொரக்காய் வச்சு பண்ண போகிறோம். சொரக்கானா நிறைய பேர் வேணாம்னு சொல்லுவாங்க. அதுவும் குழந்தைங்களாம் முகம் சொல்லிப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு நான் வந்து நீளமான சொரக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் தோலை சீவிட்டு, விதையெல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருந்ததுனால நான் அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு தேவையான காரம் நான் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட், இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் அந்த மசாலா சேர்கிற மாதிரி நல்லா பெரட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஸ்பூன் ஆயில் கூட விட்டுட்டு அப்புறம் பெரட்டினீங்கன்னா ஈஸியாக எல்லா பக்கமும் கோட் ஆகிடும். அதை அப்படியே பெரட்டி வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் மட்டும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே நல்லா டோஸ்ட் ஆகணும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, இது இதுலேயே வெந்துடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தோசைக்கல்லில் கூட போட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம தனித்தனியாக கொஞ்சம் வேக வச்சு எடுத்தால் தான் நல்லா நீட்டாக எல்லாமே டோஸ்ட் ஆகும். அவ்வளோதான், எல்லாமே ஓரளவுக்கு நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றிட்டு இன்னொரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறம் கொஞ்சம் சீரகம், இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்குற கேப்பில் நான் இங்கே ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பு தயிரில் கொஞ்சம் வரமிளகாத்தூள், ஏன்னா இந்த கிரேவிக்கு தேவையானது மட்டும், ஆல்ரெடி காயில் வேறு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி கலருக்காக அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம ஆனியன் நீட்டாக வெந்துருச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. அதில் இதை அப்படியே நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஏன்னா தயிர் ஒரு சில நேரம் திரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப நேரம் வேண்டாம், சும்மா லைட்டாக நீங்கள் கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த பாட்டில் கார்டை அப்படியே இதில் எடுத்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஆல்ரெடி நல்லாவே குக் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. மேலே கொஞ்சம் கசூரி மெத்தி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கேஷ்யூ பேஸ்ட், ஒரு 4-5 முந்திரி இருக்கும், அதை ஊற வச்சு பேஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே அதில் சேர்த்துட்டு 2 கலர் மட்டும் கிளறி விடுங்க, போதும். ரொம்ப நேரம் கிண்டவே தேவை கிடையாது. அதுலேயும் சொரக்கானா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஆனால் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்ராக்சிமேட்டாக இதை செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தாலே போதும். இப்போது கை நிறைய கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போது சூடாக நான் இல்லை சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் இது பர்ஃபெக்டாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த சொரக்காயோடு அப்படியே எடுத்து வச்சு அள்ளி வாயில் வச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாலுமே எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். அதுலேயும் அந்த ஆனியன் பச்சை மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அல்டிமேட். அது அந்த சொரக்காலாம் அவ்வளோ சூப்பராக டோஸ்ட்டாக இருந்தது. அதுவும் அந்த ஆனியனோடு சேர்த்து சாப்பிடும்போது உண்மையாலுமே டேஸ்ட் அல்டிமேட்டு தாங்க. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for watching.